இந்த கரூர் துயர சம்பவம் நடக்கிறதுக்கு விஜய் அவர்கள் லேட்டாக வந்தது தான் காரணம் அப்படின்னு ஒரு சிலர் வந்து ஆரம்பத்தில் இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து Aadhav Arjuna அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து விஜய் அவர்கள் லேட்டாலாம் வரல, லேட்டாக வந்ததுனால தான் இது நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து போலீஸ்காரங்க கொடுத்த டைமில் தான் வந்து பேசினார். அவங்க எத்தனை மணி வரையும் அனுமதி கொடுத்தாங்களோ அந்த டைமுக்குள்ளே தான் இவர் வந்து பேசினார் அப்படின்னு Aadhav Arjuna பேசியிருந்தார். ஆதவ் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து மதியம் 3 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே அப்படின்னு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் கரூருக்கு அவர் ஸ்பாட்டுக்கு வரும்போது 7, 7:15 ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து அந்த 3 to 10க்குள்ளே தான் வருது. அதனால் அவர் வந்து கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்காரு.
இது ஏன் சொல்றேன்னா, தலைவர் லேட்டா வந்தாருன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டுச்சு. ஸோ 3 to 10 என்ன காவல்துறை சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் கரெக்டாக போனோம்.
சரி, விஜய் அவர்கள் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய அஃபிஷியல் அவங்க ஹேண்டில் பண்ணுற அந்த Twitter ஹேண்டில்லையாக இருக்கட்டும் அல்லது புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த் வந்து கரூரில் விஜய் அவர்கள் வேலுசாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணிக்கு பேசுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் தான் அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கங்கள்லையும் போட்டாங்க, மதியம் 12 மணி அளவில் பேசுவார் அப்படின்னு.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
பெர்மிஷன் கொடுத்ததே 3 to 10. ஆனால் இவங்க வந்து 12 மணிக்கு விஜய் வருவார் அப்படின்னு எந்த அடிப்படையில் சொன்னாங்க, அல்லது எதற்காக சொன்னாங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா, அல்லது அதை தெரியாமல் சொன்னாங்களா? ஏன்னா இவங்க 12 மணி அப்படின்னு சொன்னதுனால அவங்க மதியத்திலேருந்தே ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகமாகிட்டே தான் இருந்திருக்கு. இவங்க ஒரு வேளை ஒரு 4 மணி 5 மணி இந்த மாதிரி சாயங்காலம் டைம் தான் வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, சரி எவ்வளோ நேரம் தான் நம்ம வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதில் பாதி பேர் கிளம்புறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இவங்க வந்து அதை தெரியப்படுத்தவே இல்லை. இன்னொரு விஷயம், இப்போது சரி ஆரம்பத்தில் தான் அவங்க வந்து 12 மணிக்கு பேசுவார்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு லேட்டாக லேட்டாக சரி விஜய் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், இவ்வளோ நேரம் ஆகும் அவ்வளோ நேரம் ஆகும்னு அதையாவது சொல்ல வேண்டியதானே, அதையும் சொல்லலை. விஜய் அவருக்கு கொடுக்கப்பட்ட டைமில் 3 to 10ன்னு அவர் வந்துட்டு போயிட்டார். பட் மக்கள்கிட்ட சொன்னால் தானே மக்களுக்கு அந்த விஷயம் தெரியும். விஜய்க்கு இந்த டைம் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது விஜய் தரப்பினருக்கு தெரியும், போலீஸுக்கு தெரியும், மக்களுக்கு எப்படி தெரியும்? மக்களுக்கு அவங்க தானே சொல்லணும். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் இந்த ரெண்டுக்குமே இல்லாமல் 12 மணின்னு எதுக்கு சொன்னார்? ஒருவேளை அதுக்கு தான் இப்போ தலைமறைவாக இருக்காரா அவர்? இந்த கேள்வியெல்லாம் ஒரு சாதாரண மக்களுக்கும் வருமா வராதா? சரி, விஜய் வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கங்கே கூட்டமாக இருக்குது, வண்டி ஸ்லோவாக தான் போகுது அப்படிங்கும்போது சரி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம் அப்படி கூட எடுத்துக்கிட்டாலுமே கூட, காலையில் 8:45க்கு நாமக்கல்லில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு 8:50 வரையும் சென்னையிலே இருந்திருக்காரு. ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கே இவர் 8:50க்கு தான் ஏறியிருக்காராம். அது எந்த மாதிரியான மனநிலையில் நம்ம எடுத்துக்க முடியும்? அப்போ இவங்க வந்து கூட்டம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காகவே காத்திருந்த மாதிரிலாம் தெரியுது. ஏன்னா வந்து லேட் ஆகுது அப்படிங்கிறது வேறு. ஏன்னா ரசிகர்கள் வந்து விடலை, இங்கே வந்து ஒரே டிராஃபிக் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது. அங்கேருந்து கிளம்புறதே இங்கே பேச வேண்டிய டைமில் அங்கே கிளம்புனாருன்னா அப்போ அவர் வந்து என்ன மனநிலையில் வராரு?